ஒருவர் அற்புதமானவர் என்று அடையாளப்படுத்தப்படுவதற்காக குறைகளே இல்லாதவராக இருக்க வேண்டும் என்பது இல்லை. வாழ்க்கை குறைகள் நிறைகளுடன் இணைந்தே பயணிப்பதாகும். நானும் குறை நிறைகளுடன் உள்ளவள்தான். அடுத்தவர் குறைகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களின் நிறைகளை மட்டுமே ஏற்றுக்கொள்வதற்கு வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. என் பயண அனுபவத்தில் என்னுடன் துணை நின்றவர்கள், என் மீது சேறு பூசியவர்கள், என்னை வழி நடத்தியவர்கள், என்னை பற்றி புறம் பேசியவர்கள், முதுகில் குத்தியவர்கள், என்னை தவறாக உருவகப்படுத்தியவர்கள், இப்படி பலதரப்பட்டவர்களுடன் வழங்கிய அனுபவ குவியல்தான் என் எழுத்தாக இங்கு கொட்டி கிடக்கின்றது. எந்த கல்லடியும் என்னை கீழே வீழ்த்திவிடவில்லை. எள்ளி நகை செய்தவர்கள் எந்த இடத்தில் இருக்கின்றார்கள் என்று நான் எட்டி பார்க்கவும் முயலவில்லை. மாறாக மாயச் சிறகுகளை எல்லாம் மண்ணில் தள்ளிவிட்டு எனக்கான ஒரு வானத்தில் எந்த வஞ்சகமும் எந்த குறையுமின்றி நிர்மலமாக சஞ்சாரித்துக் கொண்டிருக்கின்றேன். இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி கெலிவில் மேல்நிலை பள்ளியில் பெண்கள் தினத்துக்காக என்னை பேச அழைத்த போது நான் தயாரித்த பேச்சை கேட்டுவிட்டு மனதில் இருந்த என் அனுபவத்தை பேசிய தருணத்தில் கிட்டிய வரவேற்பு தந்த ஊக்கம்தான் அது. அதற்குரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய என் மருமகள் காயத்ரி செல்வகுமார் மற்றும் சாந்தி செல்வகுமார் ஆகியோருக்கு நன்றி. அன்றிலிருந்து தொடங்கிய பதிவுகள் தொடர்ச்சியாக நூறு பதிவுகள் சேலஞ்ச் த சேலஞ்சஸ் என்ற தலைப்பில் தொடர் பதிவுகளாக முக நூலில் எழுதி வந்தேன். இந்த தொகுப்பை எழுதும் போது பல நாட்டைச் சேர்ந்தவர், பல வயதினர், பல துறையினர், பெண்கள், ஆண்கள் என எல்லா தரப்பினரும் என் எழுத்தை வரவேற்றனர். எனக்கு கிடைத்த இந்த அனுபவங்கள் பலருக்கும் கிட்டியுள்ளன. அந்த காரணத்தினால் கிடைத்த கைத்தட்டல் தான் இன்று நூலாக உருவாகியுள்ளது. குறிப்பாக என் பெறாமகள் ரத்தி சிவகுமார் எனக்கு அனுப்பிய குறிப்பு என்னால் எட்ட முடியாத தலைகளை எல்லாம் என் எழுத்து தடவிக் கொடுக்கின்றது என்பதை உணர்த்தியது. உள்ளே வாருங்கள், இன்னும் சொல்வேன். மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். என்றென்றும் அன்புடன் சந்திரிகா சுப்பிரமணியன்.